ஸ்ரீ டிவி ஸ்பிரிச்சுவல் நேயர்களுக்கு வணக்கம். பஞ்சாங்க படனத்தில் இன்றைய சுதினம் குரோதி வருஷம் உத்தராயணம் மகர மாதம், அதாவது தை மாதம், ஹேமந்த ரிது இரண்டாம் தேதி புதன்கிழமை, திதியை திதி ஐம்பத்தி ஐந்து நாழிகை இருபத்தி ஏழு வினாடிகை, அதாவது இரவு முழுவதும் வியாபித்திருக்கிறது. புஷ்ய நட்சத்திரம், அதாவது பூச நட்சத்திரம் பதிமூணு நாழிகை வியாபித்திருக்கிறது, அதாவது காலை பதினொன்னே கால் பரியந்தம் வியாபித்திருக்கிறது. பிரீத்தி யோகம் ஐம்பத்தி ரெண்டு நாழிகை பன்னெண்டு வினாடியும், தைத்துலகரணம் இருபத்தி ஐந்து நாழிகை ஆறு வினாடியும் வியாபித்திருக்கிறது. தியாஜ்யம் நாற்பத்தாறு நாழிகை நாற்பது வினாடி வியாபித்திருக்கிறது. இன்றைய தினம் காணும் பொங்கல் அல்லா அல்லது கணுப்பொங்கல் என்பதாக நாம் அனுஷ்டிப்போம். கணுப்பொங்கல் என்பது நமக்கு உழவுக்கு அத்தியந்தம் விவசாயத்திற்கு உறுதுணையாக இருக்கக்கூடியதான நம்ம நமது பசு பசுக்களுக்கு ஆராதனை செய்யக்கூடியதான தினமாக அமைந்துள்ளது. மேலும் சூரியனுக்கு ஆராதனை செய்ததான உணவை இன்றைய தினம் கணு என்று நம் உடப்பிறந்தான், அதாவது சகோதரர்களை உத்தேசித்து சகோதரிகளாய் இருக்கக்கூடிய ஸ்திரீக்களால் கணுப்பொங்கல் என்பதாக இறைவனுக்கு படையல் செய்வது வழக்கம். அதேபோல் மாடுகளுக்கு பசுக்களுக்கு பூஜை செய்து ப பசுக்களை ஊர் முழுவதும் சுற்றி வ வந்து பசு ஆராதனை செய்யக்கூடியதான தினமாக அமைந்துள்ளது. இன்று முதல் நாம் பசுக்களை வதிக்கவோ அல்லது ஹிம்சிக்கவோ கூடாது என்பதை சங்கல்பமாக கொண்டு நாம் அனைவரும் பசு ஆராதனை தினமும் செய்து பசுக்களின் சமிருத்தியால் அன்ன சமிருத்தியை அடைவோமாக. நாளை விசேஷத்தை நாளை பஞ்சாங்க படனத்தில் பார்ப்போம். வணக்கம்.